மேலும் இந்த வடமஞ்சு நிகழ்ச்சிக்கு பரிசுகளை வாரி வழங்கியவர்கள் Govindaraj Vasaraman,
Okay, your time start now.
Viswanathar Vijay அவர்களுக்கும் தமிழக வெற்றிக்கழக ஒன்றிய செயலாளர் அப்புக்கன் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அய்யம்பட்டி அழகு கோனார் அவரது அழகான காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படி மடக்கி பரிசும் சிறப்பு பரிசும் வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை சிங்கமுத்து குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசும் வெல்வதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. இல்லை 9 கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்களும் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மழலை மேனத்திலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டார். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
சிலுக்குப்பட்டி தொழிலதிபர் பாண்டி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அய்யம்பட்டி அழகு கோனார் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை சிங்கமுத்து குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சிலுக்கப்பட்டி பாண்டவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்று பொன்னாடைப்பட்டு புலாரம் சுட்டப்படும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்களும் கடந்து விட்டன.
பரிசு தோறு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா, பலவிழி நோக்கமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அய்யம்பட்டி மண்ணிலே பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்களும் கடந்து விட்டன.
தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்டம் அய்யம்பட்டி அழகு கோனார் அவரது காலை
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தேவகோட்டை சிங்கமுத்து குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அய்யம்பட்டி பாசத்திற்குரிய அன்பான அழகர் சாமி அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக பந்தயத்தினுடைய பிதாமகன் புதுப்பட்டி KSP Ganapathi சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் அரியக்குடி தமிழ் நேசன் அவரது AMK Pandya காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பட்டமங்கலம் நாடு வட்டதலட்சியம்மன் குழு வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் SS Nandakumar சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் SS Nandakumar சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக பந்தய பிதாமகன் புதுப்பட்டி KSP Ganapathi சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் அரியக்குடி தமிழ்நேசன் அவர்களது AMK Pandya காளை. அந்த காளையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வட்டதளச்சியம்மன் குழு வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அய்யம்பட்டி அழகு கோனார் அவரது காலை. அந்த காளையை எப்படியும் அடக்கி பரிசையும் சிறப்பு பரிசும் வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை சிங்கமுத்து குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு. பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா, 9 சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஐயம்பட்டி
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் எஸ் எஸ் நந்தா கோனார் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் வெல்வதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
6
சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் சாலைக்கிராமம் அருகாமையில் அய்யம்பட்டி தெற்கு தெரு இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற 7ஆம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா.
6
தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை அய்யம்பட்டி அழகர் கோனார் அவர்களது சிறப்பான காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் பாசத்திற்குரிய அன்பனர் ரெட் சங்கர் மற்றும் சிடிஎம் காய்கறி கமிஷன் மண்டி R Kannan RKK travel சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு ஒற்றை காளையா?
இதற்கு அடுத்தபடியாக பந்தயத்தினுடைய பிதாமகன் புதுப்பட்டி KSP Ganapathi சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் அரியக்குடி தமிழ் நேசன் அவரது AMK Pandya காளை. அந்த காளையை எதிர்வருவதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு பட்டமங்கலம் பட்ட வளர்ச்சியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் பாசத்திற்குரிய அன்பண்ணன் ரெட் சங்கர் மற்றும் அவர்களுடன் இணைந்து சிடிஎம் காய்கறி கமிஷன் மண்டி RKK travels உரிமையாளர் பாசத்திற்கு அன்பன் ஆர் கண்ணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான வருகை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
அப்ப மாட்டுப்பொடி வீரர்கள் தங்களுடைய வருகை வந்து பதிவு பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. இதற்கு அடுத்தபடியாக பந்தய பிதாமகன் புதுப்பட்டி KSP Ganapathi சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் அரியக்குடி தமிழ்நேசன் அவரது AMK Pandya காலை
அந்த காலை எடுப்பதற்கு பட்டமங்கலம் நாடு பட்டத்தலச்சி அம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கு ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
அழைப்புகளை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற ஐயங்கார் பேக்கரியினுடைய உரிமையாளர் ரங்கராஜ் நடராஜ் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்த காலை களமழித்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது.
ஒற்றை காளையா?
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தோடு சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழில் அதிபர் வடமாடு புகழ் ரெட் சங்கர் வட்டம் CTM காய்கறி கமிஷன் மண்டி RKK travels உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பன் ஆர் கண்ணன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் தொழிலதிபர் SS Nandakumar சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
6 அறிவு படைத்த 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, அந்த மண்ணெடுத்து கைதேக்கு 9 வேங்கைகளா என பொறுத்திருந்த பார்ப்பா.
வீரர்களின் ஊக்கம் அருந்து பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அல்ட்ரா கோடி AR அல்ட்ரா கோடி யாதவ் AR பாய் சார்பாக, AR தர்மா பாய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. ஆத்துறை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காலையா.
சிறப்பு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் வடமாடு ரெட் சங்கர் CTM travel காய்கறி கமிஷன் வண்டி RKK travels உரிமையாளர் ஆர் கண்ணன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
தொழிலதிபர் எஸ் எஸ் நந்தகோனார் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விரைநாடு புதுப்பட்டி KSP Ganapathi சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் அரியக்குடி தமிழ் நேசன் அவரது AMK Pandya காலை.
அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பத்தத்தலட்சியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம்.
நடந்து முடிந்த சுற்றில் அய்யம்பட்டி அழகு கோனார் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய தேவகோட்டை சிங்கமுத்து நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். விரைந்து வாங்க, விரைந்து வாங்க. பந்தயத்தினுடைய பிதாமகன் KSP Ganapathi சார்பாக.